Hi friends, welcome back to with love vijo. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, திருக்கோஸ்டியூர் பெருமாள் கோவில் தான் போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் அங்கே ரீச் ஆகவே பார்த்தீங்கன்னா 3 மணி ஆயிடுச்சு. இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னால், நம்ம வந்து ஏதாவது ஒரு காரியம் வந்து எனக்கு வந்து நிறைவேறணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு பெருமாள் நினச்சிட்டு போய் அங்கே போய் விளக்கு போட்டு அந்த நம்ம ஒன்று நினைக்கிறோம் இல்லையா, அவங்ககிட்ட பக்கத்தில் அவங்க வந்து நிறைய பேர் விளக்கு போடுவாங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து கேட்கணும், இது வந்து நிறைவேறின விளக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க விளக்கேற்றுறதுல காயின் போட்டு நம்ம வந்து அவங்க விளக்கு வந்து வீட்டுக்கு வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வரணும். நம்ம நினச்ச காரியம் அடுத்த வருஷம் நம்ம போகிறதுக்குள்ளே நிறைவேறிச்சுன்னா இந்த விளக்கு போய் மறுபடி தீபம் போட்டு இந்த மாதிரி ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு மனசில் நினச்சது எல்லாமே நிறைய பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் போவாங்க. பட் இந்த டைம் நாங்கள் வந்து தனியாக போயிருந்தோம். பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம், 3 மணிக்கு அவ்வளோ கூட்டம். என்னென்னா அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கிற டைம்லேயும் அவங்க வந்து 4 மணிக்கு மேலே தான் நட திறந்தாங்க. 4 மணிக்கு மேலே நட திறந்ததுனால எங்களால் வந்து சாமி வந்து பார்க்க முடியல. ஒரு வழியாக நல்லபடியாக வேண்டிட்டு நிறைவேறின விளக்கும் எடுத்துட்டு விளக்கும் போட்டுட்டு நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் வந்து தூங்கலை. ஏன்னா காரில் வரையில நல்லா வந்து தூங்கிட்டு வந்துட்டு இருந்தா. விளக்கு போடுறத பார்த்துட்டு உள்ளே போக முடியாததுனால அங்கே தெப்பக்குளம் இருக்குது, அதை பார்த்து பெருமாள் நினச்சி மனசில் வேண்டிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கொஞ்சம் திங்ஸ்லாம் அப்படியே வாங்கினோம். வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. நாங்கள் போடுறதுக்கே விளக்கு போடுறதுக்கே இடம் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி ஏறலாம் சொன்னாங்க, இந்த மாதிரி தெப்ப குளத்துலலாம் வந்து நிறைய விளக்கு இருக்கும்னு. ஆனால் இந்த வட்டம் தெப்ப குளத்தை சுற்றி வந்து விளக்கு வந்து அவ்வளோவா போடலை. பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா நடந்து தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டை பண்ணிகிட்டு இருந்தா.
தேஜு தேஜு குட்டா. தேஜு.
இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம வந்து திருச்சி போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். ஏர்லி மார்னிங் அந்த சன்செட் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ட்ராவலுமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பாப்பா வந்து பாருங்கள் தூங்கிட்டா, எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ சாப்பாடு கொண்டு போனதெல்லாம் நைட்டே சாப்பிட்டாச்சு. ஸோ எதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு கடையில் வந்து வண்டியை வந்து பார்க் பண்ணியாச்சு. சும்மா காஃபி டீ அப்படிலாம் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாப்பா கூட கொஞ்சம் விளாண்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
திருச்சி வந்து ரீச் ஆகிட்டோம். இட்லி கொண்டு வந்திருந்தோம், அதையும் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து not allowed. So மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து மேலே வந்து கிளம்பியாச்சு. ஃபோன் not அலவுடுனால உள்ளே ஃபோன் கொண்டு போக முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.